Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
प्रधानमंत्री की सैलरी, इसका पैसा कहां से आ रहा है?
மோடியின் 2 கோடி காஸ்ட்யூம்ஸ் மாத சம்பளத்திலா வாங்குறீங்க? ராகுல் எழுப்பிய சரமாரி கேள்வி. கூட்டத்தினர் கொடுத்த அதிரடி பதில். காங்கிரஸ் வெளியிட்ட வீடியோ.
एक सूट पहनेगा 2-3 लाख का।
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தற்போதே தீவிரப்படுத்தி வருகின்றன. இத்தகைய சூழலில் இந்திய தேர்தல் ஆணையமும் மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகள் அதிரடி வியூகங்கள் வகித்து களமாடி வருகின்றன. மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் தொடங்கிய இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் மமதாவும் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஆம் ஆத்மி கட்சியும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்து தேர்தல் வேலைகளை தொடங்கியுள்ளன. இந்தியா கூட்டணியில் இருந்த முக்கிய புள்ளியான பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் NDA கூட்டணியில் இணைந்து அதிர்ச்சி கொடுத்தார். உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் தொகுதி பங்கீடு முடிவு செய்யப்பட்ட நிலையில் மற்ற மாநிலங்களிலும் இது குறித்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்து பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என தெரிவித்தார். மேலும் பாஜக மட்டும் 370 தொகுதிகளை கைப்பற்றும் என அடித்து கூறினார். இது அரசியல் அரங்கில் பேசுபொருளானது. ராமர் கோவிலை கட்டி முடித்துவிட்டு அதன் மூலம் தேர்தல் வெற்றியை அறுவடை செய்ய பாஜக காத்திருப்பதாக விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் பாஜக துரித கதியில் தேர்தல் வேலையில் இறங்கியுள்ளது. சமீபத்தில் தேர்தல் பத்திரம் ரத்து தொடர்பாக உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கும் நிலையில் இது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் நாடு முழுவதும் விற்பனையான மொத்த தேர்தல் பத்திரங்களில் 55% பாஜகவுக்கு சென்றுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு பாஜகவுக்கு பலத்த அடியாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில் இந்த தீர்ப்பு வெளியான மறுநாளே காங்கிரசின் வங்கிக் கணக்கை வருமான வரித்துறை முடக்கியது. பின்னர் நாடு முழுவதும் பலத்த எதிர்ப்பு கிளம்பவே தற்காலிகமாக வங்கிக் கணக்கு செயல்பட அனுமதி அளித்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, மோடிஜி பயப்பட வேண்டாம், காங்கிரஸ் என்பது பண பலத்தின் பெயர் அல்ல, மக்கள் பலத்தின் பெயர்.
சர்வாதிகாரத்தின் முன் நாங்கள் ஒருபோதும் பணிந்ததில்லை, தலை வணங்கவும் மாட்டோம். இந்தியாவின் ஜனநாயகத்தை காக்க ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டர்களும் போராடுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மோடி குறித்த கடுமையான விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. தனது பாரத் யாத்திரையின் போது பேசிய அவர், மாதம் ரூபாய் 1.6 லட்சம் சம்பளம் வாங்கும் ஒருவரால் ஒரு மாதத்தில் ரூபாய் 2-3 கோடி மதிப்புள்ள விலை உயர்ந்த ஆடம்பர ஆடைகளை எவ்வாறு அணிய முடிகிறது என கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் பிரதமர் மோடி காலையில் ரூபாய் 2-3 லட்சம் மதிப்புள்ள ஆடைகளை அணிகிறார். மாலையில் ரூபாய் 4-5 லட்சம் மதிப்பிலான ஆடைகள் மற்றும் சால்களை அணிகிறார். இவ்வாறு ஒரு மாதத்திற்கு 2 கோடி ரூபாய் தனது ஆடைகளுக்கே பிரதமர் செலவிடுகிறார். இதற்கான பணம் அவருக்கு எங்கிருந்து வருகிறது? அவரது மாத சம்பளத்தில் இதையெல்லாம் வாங்கினார் என்று கூறினால் நம்ப முடியுமா என கேள்வி எழுப்புகிறார். அப்போது கூட்டத்தினர் திருடன் திருடன் என்று குரல் எழுப்புகின்றனர். இது தொடர்பான வீடியோவை காங்கிரஸ் கட்சி தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.